செஞ்சி அருகே தங்கை காணவில்லை என புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காத செஞ்சி காவல்துறையை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்ட கிராம மக்கள். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அடுத்த மோட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஏழுமலை. இவரது மகள் தமிழ்மொழி என்பவர் செஞ்சியில் உள்ள தனியார் மருந்தகத்தில் பணிபுரிந்து வந்தார். கடந்த ஐந்து தினங்களுக்கு முன்பு பணியை முடித்துவிட்டு தமிழ்மொழி வீடு திரும்பவில்லை என அவரது பெற்றோர்கள் செஞ்சி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரை பெற்றுக்கொண்ட செஞ்சி காவல்துறையினர் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதால் தமிழ்மொழியின் பெற்றோர்கள் மற்றும் அக்கிராம மக்கள் கிருஷ்ணகிரி புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இச்சம்பவத்தால் கிருஷ்ணகிரி புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மேலும் தமிழ்மொழியின் அண்ணன் சுதாகர் என்பவர் சம்பவ இடத்தில் தீக்குளிக்க முயற்சித்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. இது குறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறை துணை கண்காணிப்பாளர் கார்த்திகை பிரியா நேரில் சென்று உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் அப்பகுதியில் இருந்த சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.